ஓம் சனேச்சராயனே நம. நம்ம குடும்பங்களில் பிறப்பு எப்படி ஒரு கொண்டாட்டமாக இருக்கோ அதுபோல் நம் குடும்பத்து உறுப்பினர்கள் இறக்கும் பொழுது அவர்களோட ஆன்மா சரியாக அந்த பித்ரு உலகத்தில் போய் சேரணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு குடும்பத்து நபர்களும் அதை கட்டாயமாக கடைபிடிக்கணும். அந்த இறந்த ஆத்மாவினுடைய நலன் மேலே ஏன் அது போல் செய்யணும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா, சாஸ்திர சம்பிரதாயங்களை விட்டுட்டு ஒரு மனுஷன் இறந்ததுக்கப்புறம் அவனுக்கு நல்ல ஒரு மோட்ச கதி, ஒரு அடுத்த பிறப்பு நல்லதாக அமையணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு பல விடைகள் நம்மளோட பிறப்புலே இருக்குது. அதாவது முன் முன் ஜென்மாக்கள் நமக்கு இருந்திருக்கு அப்படிங்கும்போது இனி அடுத்த ஜென்மாக்களும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான இந்த பிறப்பு. ஒரு குழந்தை பிறந்த உடனே அதை அந்த குழந்தைய கொண்டு போய் அந்த தாயினுடைய மார்பில் கொண்டுட்டு போய் அந்த குழந்தைய வைக்கிறாங்க. அது எப்படி அந்த பாலை வந்து அதுக்கு தேவையான அளவு அந்த சரியான ப்ரெஷரில் அது வந்து இழுத்து விழுங்குது. நாம் அதுக்கு பயிற்சியே கொடுக்கல. அப்போ முன்ஜென்ம வாசனை இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு தோணுது. இது எப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்காக நமக்கு பிடிபடுது அப்படின்னா, அந்த குழந்தை வந்து அந்த 1 மாதம் 1.5 மாதம் அப்படி வரும் பொழுது அது ஃபஸ்ட்டு இங்கா அப்படின்னு சொல்கிறதுலேருந்து அதனுடைய அந்த மொழி எந்த குடும்பத்தில், அது எந்த கம்யூனிட்டியில், இல்லை எந்த ஒரு கலாச்சாரத்தில் பிறக்குதோ அது போன்றதொரு மொழியையும் நாம் வந்து பயிற்சி பண்ணவே இல்லை. அந்த தாய்மொழியை அது எவ்வளவு அழகாக, அது மழலையாக வருது, அது எவ்வளோ அழகாக, அது எப்படி அது ஒரு இலக்கண பிழைகள் இருந்தாலும் அந்த வார்த்தைகளை எப்படி போட்டு அது எப்படி பேசுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? இன்னும் எப்படி நமக்கு ஸ்ட்ராங்காக பிடிப்படுதுன்னா, அந்த குழந்தையோட நன்மை அப்படின்னு பார்க்கும்போது, விஷயங்கள் அப்படிங்கும்போது இவனோட நடை உடை பாவனையெல்லாம் என்னோட மாமியாரோட அவங்க மாமியார் போல் அப்படின்லாம் ஜென்ரேஷன் விட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் மிகையாக சொல்கிறதில்ல, அந்த உண்மையாலுமே அந்த பொது மனிதர்களே சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அதுபோல் இன்னும் பாசிட்டிவான விஷயங்கள்னால், அது அந்த 2 வயசு சிறு பிராயத்திலேயே என்னென்ன அற்புதங்களை பண்ணுது, நல்லா பாட்டு பாடுது, அது வந்து ஒரு அந்த திருக்குறள் அப்படியே சொல்லுது, எதேதோ பண்ணுது. நம்ம தான் இப்போ இந்த யூடியூப்லலாம் பார்க்குறோம்ல, அந்த சிறு குழந்தை அப்படிங்கும்போது இதெல்லாம் முன்ஜென்ம வாசனை இல்லாமல் வந்து ப்ராக்டிஸில் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நம்ம பேச்சுவாக்கில் நம்ம குடும்பத்தில் சொல்கிறதுண்டு.
என் மாமனாரோட அப்பாவா என்னமோ நீ இப்படி எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து கொடுக்குற, நாளைக்கு உனக்கு வேண்டாமா அப்படிம்போம். நம்மளோட பரம்பரையில் யார் இப்படி இருந்தாங்கன்னு தெரியல, நீ என்ன ஒருத்தருக்கு கூட ஒன்று கொடுக்க மாட்டேங்கிற, உன்னோட அக்காவுக்கு நீ கொடுக்க மாட்டேங்கிற, உன் தங்கச்சிக்கு கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்லாம் நம்மளோட பெரியவங்களே நம்மளை ஏசுறதுண்டு. அப்போ அதை இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம பரம்பரையில் யார் இருந்தாங்கன்னு தெரியலையேன்னு நம்மளை தான் அவங்க காரணமாக வைக்கிறாங்க பெரியவங்க. போல் இந்த பிறப்பு போல் இறப்புமே நாம் சரியாக கையாளணும். ஒரு ஆத்மா வந்து பிறந்ததுலேருந்து நம்ம கூட பயணிக்கும்போது எல்லாமே கர்ம வழி தொடர்பில் தான் ஒவ்வொரு உறவுகளுமே வருது. பெற்ற தாய் தகப்பன் கருவியாக இருக்காங்க, தாத்தா பாட்டி, அத்தைமார்கள், சித்தப்பாமார்கள், தாய் வழி சொந்தங்கள், நெய்பர்ஸ், படிக்கிற இடம், நமக்கு பள்ளி படிப்பில் சொல்லித்தர ஒவ்வொரு ஆசானும், வேலைக்கு போகிற இடத்துல திருப்பி திருமணம் ஆயிக்கிறது, நாம் திரும்ப குழந்தைய பெற்றுக்கிறது, இது எல்லாமே கர்ம வழி தொடர்பு தான். இதில் நீங்கள் கையை விட்டு எண்ணுனீங்கன்னா ஒரு 4 பேர் நல்லவங்கன்னு உங்களால் சொல்ல முடியாது. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், எனக்குன்னு ஏன் தான் இப்படி வந்து வாய்க்குதோ, எனக்குன்னு ஏன் தான் இப்படியெல்லாம் வந்து நபர்கள் வாய்க்கிறாங்களோன்னு நம்ம சொல்கிறோம். நாம் முற்முற் பிறவியில் யார் யாருக்கு எது நல்லது பண்ணமோ அவங்களே நமக்கு நல்லது பண்ணுறாங்க. யார் யாருக்கு நம்ம கேர் கொடுக்க வேண்டிய இடத்துல கேர் கொடுக்கலையோ அவங்க நம்மளை துவம்சம் பண்ணுறாங்க. அதனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை வந்து நாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்மளோட வாழ்க்கையை ஓட்ட முடியாது, முடியறதில்லை. இறந்த ஒரு நபருனுடைய குடும்பத்தில் அந்த இறந்தவரோட நீங்கள் மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், அவங்க இருக்கும் வரையிலுமே அவங்க உங்ககிட்ட வந்து நெகட்டிவாகவே நடந்திருக்கலாம், நல்ல மனிதர்களாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் அவங்களோட இறப்புக்கு பிறகு செய்ய வேண்டிய கடமைகளை ஒவ்வொரு குடும்பத்தாரும் செய்து தான் ஆகணும். ஏன்னா அந்த இறந்தவங்களுக்கும் நமக்குமான கர்ம தொடர்பு இருக்கிறது. அந்த கடமையிலிருந்து தவறக்கூடாது. என்ன கடமை? அவங்க இறந்ததுலேருந்து அந்த தேங்காய் உடச்சி வச்சு ஒரு தீபம், அந்த ஒரு குத்து விளக்கு ஏற்றுற அந்த ஆரம்ப ஸ்டேஜிலேருந்து 16 நாட்கள் முடிஞ்சு 16 நாள் வரையிலும் அவங்கவங்க அந்த வாழ்ந்த குடும்பத்திலே விட்டுருவார். யார்? யம தர்மராஜா. இறந்த ஆத்மாவுக்கும் இந்த குடும்பத்தாருக்கும் இறப்பு வரையிலும் சரியான சச்சரவு சண்டையாக இருந்தாலும் இறந்ததுக்கப்புறம் எல்லா ஆத்மாக்களும் ஒரே அதிர்வில் தான் இருக்கும். அதாவது அவங்க தீமை அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே ஜோனுக்குள்ளே போக மாட்டாங்க. இந்த குடும்பத்துக்கு என்ன நல்லது செய்யணுங்கிற அந்த அளவுக்கு அந்த ஆன்மாவனுடைய யோசனை அப்படி தான் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் நம்பணும். இதை நான் சொல்ல வரேன்னா, நான் ஒரு இடத்துல கண்கூட சத்தியமாக பார்த்த காட்சி.
இறந்த அம்மாவனுடைய வீட்டில் 2 மருமகள்கள் இருக்காங்க. மகன்க பேர பிள்ளைங்கள்லாம் நல்லா அந்த அந்த 16 கும்பிடும்போதோ 30 கும்பிடும்போதோன்னு வைங்களேன். அப்போ எல்லாரும் ஓரளவுக்கு அந்த ஃபோட்டோட்ட போய் எல்லாம் பண்ணுறாங்க செய்கிறாங்க. இந்த 2 மருமகள்களுமே அந்த ஒரு ரொம்ப ஒரு அந்த கோபம் அந்த கண்களில் தெரிஞ்சது. இறந்ததுக்கப்புறம் கூட அவங்கள மன்னிக்கலை, கெட்டவங்களாவே இருக்கட்டும், மன்னிக்கலை அப்படின்னா வாழுங்காலத்தில் நம்மளோட அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நாம் நினச்சி பார்க்கணும். அவங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இறந்ததுக்கப்புறம் அவங்க இது போல் நல்ல அதிர்வில் தான் இருப்பாங்கன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த ஆடியோவை கேட்கும் பொழுது புரிய வரும். அதாவது இது போல் அறியாமையில் இருக்கிற நபர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்து அந்த 16 கும்பிடுறது, 30 கும்பிடுறது, அந்த ஒரு வருட காலம் வரையிலும் நாம் எந்த ஒரு கொண்டாட்டங்கள்லையும் ஈடுபடாமல் இருக்கிறது. அப்படின்னா என்ன, அவங்களையே நம்ம நினச்சிட்டு இருக்கிறது ஒரு வருஷத்துக்கு. இப்போ ஏதாவது ஒரு நல்ல நாள் பெரிய நாள் அப்படின்னா அப்போ சொல்லிக்கிறது, என்னோட மாமனார் இறந்ததால் எங்களுக்கு ஒரு வருடம் எதுவும் கொண்டாட்டங்கள் இல்லைன்னு. அப்பையாவது நம்ம நினச்சி நினச்சி அந்த ஒரு வருடத்துக்கு அவங்களுக்கான நினைவுகளோடு நம்ம தாங்கி வர்றதுக்காக தான் நம்ம கலாச்சாரம் இது போல் கொடுத்துருக்கு. இல்லாட்டி கோயிலுக்கு போனால் நம்ம அவ்வளவுதான், அது சரியில்லை, அது வந்து சாமி நம்மளை இது பண்ணிடும் அது பண்ணிடும், அப்படி பயமே வேண்டாம். இறந்தவர்களோட நினைவுகளை ஒரு வருட காலமாவது நாம் நினைக்கணுங்கிறது தான் நம்மளோட தாத்பரியம். அந்த இறந்த ஒரு வருடம் கழித்து வரக்கூடிய அந்த திதியை பார்த்து தவசம் கொடுக்கணும் ஒவ்வொருத்தருமே. தவசம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்மளோட சமுதாயத்துலேயும் நம்ம ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவங்கவங்க பெரியவங்க எப்படி வழிபட்டாங்க, எல்லாரும் இது மாதிரி பண்ணாதான் இறந்தவங்களை இது போல தான் பண்ணணுங்கிற அந்த ஒரு ஜோனுக்குள்ளே போய் நம்ம சிக்கிக்க தேவையில்ல. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அது எப்படி தவசம் கொடுக்கறது, எதேதோ என்னென்னமோ சொல்கிறாங்க, சிம்பிளாக ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா, இந்த தை மாதம் முதல் நாள் சூரிய பகவான் தெற்குலேருந்து தன்னோட தேரை வடக்கு நோக்கி டேர்ன் பண்ணுவார், திருப்புவார். அந்த நாள் தை 1ஆம் நாள் பித்ருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சூரிய பகவானே தர்றாரு. அப்போ நீங்கள் அந்த அந்த இதை அன்னைக்கு தை 1ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் ஆணா பெண்ணா யார் பெரியவங்க இறந்துருக்காங்க, சேலையோ வேஷ்டியோ வாங்கி அதை வச்சு படைச்சி காகத்துக்கு வச்சு அந்த வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்லாம். அந்த சேலையை வந்து அந்த வீட்டு பெண்கள் தான் கட்டிக்கணும். அதாவது நம்ம வீட்டிலேருந்து வெளியே போன பெண்கள் கட்டிக்கக்கூடாது, அடுத்த வீட்டுக்கு போன பெண்கள். நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய மருமகள்கள்னு சொல்லக்கூடிய அவங்க கட்டிக்கும்போது அந்த பித்ருக்களோட ஐஸ்வர்யமும் ஒரு ஆசியும் அளப்பரிய அளவில் கிடைக்கும். அதுபோல் நம்மளால் முடிஞ்ச சிம்பிளான ஆனால் வருடம் ஒரு முறை நாம் வந்து வணங்கி வரணும்.
இதில் வந்து கொஞ்சம் ஒரு அறியாமையில் நீங்கள் கேள்வி கேட்பீங்க. இது இது கொடுத்தா அது போகுங்கிறது அது எப்படி நம்ம நம்புறது அப்படின்னா, அதை நம்ம ஒரு மணி ஆர்டர் பண்ணும்போது இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இங்கே நம்ம வந்து மணி ஆர்டர் பண்ணுறோம், இதே பணம் அங்கே போய் சேர்றதில்ல. அங்கே இருக்க வேறு ஒரு போஸ்ட்மேன் போய், ஆனால் நம்ம 100 ரூபாய் கட்டின பணத்தை அவர் போய் அங்கே 100 ரூபான்னு கொடுத்துட்றாரு இல்லையா? இது போல தான் இந்த டிரான்ஸ்ஃபர் இது போல தான் நடக்கும். நம்பணும், நம்பிக்கை தான் நம்மளோட கலாச்சாரத்தோட அசைக்க முடியாத அடிப்படை. தவசம் கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு அமாவாசை நாள்லையும் பித்ருக்களை நாம் வணங்குறது. அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எள்ளும் தண்ணி இறைக்கலன்னாலும் பரவாயில்ல, அது எல்லா இடத்துலையும் அப்படி இல்லைன்னாலும் சும்மா ஒரு அந்த அந்த வீட்டு ஆண் மகன்கள் அந்த தாய் தகப்பனை இழந்தவங்க, மற்ற பெண்கள்லாம் அதை இது பண்ணக்கூடாது, தவசம் அதை விரதம் இருக்கக்கூடாது. அதை நீர் விளாவி அன்னைக்கு எல்லாமே அது கொஞ்சம் பதார்த்தங்கள்லாம் வச்சு அதை காகத்துக்கு வச்சுட்டு வந்துட்டிங்கன்னாவே அந்த காகம் சாப்பிடும்போது அது பித்திருக்களுக்கு போய் சேர்ந்துருது. அமாவாசை விரதம் அந்த திவசங்கிறது கொடுத்துர்லாம். ஆனால் அமாவாசை விரதம் மாதம் மாதம் என்னையால் இருக்க முடியாது, குடும்ப சூழ்நிலை, இல்லை நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன்னா கண்டிப்பாக பசுவுக்கு மஞ்சள் வாழைப்பழமோ இல்லை பசுவுக்கு அவுத்திக்கீரையோ அந்த அமாவாசை நாளில் கொடுத்தீங்கன்னாலும் உங்களோட அந்த பித்திருக்களுக்கு போய் சேர்ந்துடும். அதில் உங்கள் வீட்டு உறுப்பினர்கள் அந்த இறந்தப்ப அதில் வந்து அடப்பு இருக்கா அப்படின்னு பார்க்குறது, அது நம்மளோட எல்லா மக்கள்கிட்டையுமே இந்த விஷயம் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன, அந்த மாதிரி அடைப்பு 27 நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் அடைப்பு நட்சத்திரங்கள்னு சொல்கிறது. அதுக்கு பேர் தனிஷ்டா அப்படிங்கிறது. 5 நட்சத்திரங்களுக்கு 6 மாத அடைப்பு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. எல்லாமே ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுமா வரக்கூடியது. அதாவது கும்பத்துலேயும் இதில் மீன ராசிலையும், கும்பராசி மீன ராசி ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த 5 வந்துடுது. 6 மாத அடைப்பு. அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் இறந்தாங்கன்னா 4 மாதம் அடைப்பு. கார்த்திகை உத்திரம் நட்சத்திரத்தில் இறந்தாங்கன்னா 3 மாதம் அடைப்பு. அடுத்து மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இதில் இறந்தாங்கன்னா 2 மாதம் அடைப்பு. அடைப்பு அப்படிங்கிறது ஏன் எல்லா நட்சத்திரங்களுக்கும் அடைப்பு இல்லை, இதுக்கு பேர் ஏன் தனிஷ்டா அப்படின்னா, தனிஷ்டா அப்படிங்கிறது ஒரு தேவதை. அது அதுபோல் ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கு. இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களை அது வந்து சரியாக அந்த பித்ரு உலகத்துக்கு அனுப்பக்கூடிய அந்த வேலை.
அப்போ இந்த 6 மாதங்கள் அடைப்பு உள்ள ஒரு நட்சத்திரத்தில் இறந்தாங்கன்னா அவங்க அந்த பித்ரு உலகத்துக்கு போய் அந்த யமபட்டினத்துக்கு போகிறதுக்கு 6 மாதங்கள் ஆகும். 6 மாதமும் அவங்க பயணிக்கிற வழிக்கு வெளிச்சம். இதுதான் நாம் 6 மாதம் அடைப்பு அப்படின்னா ஒரு மண் பானையில் நீங்கள் அந்த கொஞ்சம் நல்ல பெரிய அகலாக அது போல் நீங்கள் வாங்கி அதில் நல்லா திரிய போட்டு 6 மாதம் வரையிலும் கொஞ்சம் சின்ன அந்த ஒளி வர்ற மாதிரி நீங்கள் அந்த அவங்க அந்த இறந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு லைட்டை கொஞ்சம் அந்த இடத்துலேருந்து ஒரு அடைப்பு அப்படின்னா என்னென்னா ஒரு குறுக்க வந்து நம்ம போக வர்றதுக்கு ஈஸியாக போகாதது போல் அது நிறைய இடத்துல திண்ணை அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. ஒரு ஓரமாக அவங்களோட அந்த அந்த அடைப்பு இருக்கிற அந்த இடங்கிறது ஒரு சின்ன இடமா ஒதுக்கி அந்த இடத்துல ஒரு செம்பில் தண்ணீர் ஃபுல்லாக வச்சு அதை இன்றைக்கி காலையில் வச்சோன்னா மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை மாற்றி மாற்றி அதெல்லாம் அந்த வீட்டு பெண்கள் செய்கிறது அவ்வளவு பித்ருக்களோட ஆசி கிடைக்கும். இதெல்லாம் நாம்ளே தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு இல்லை, அவங்கள சாமிக்கு ஒன்றா நினச்சி நம்ம இந்த வேலைகளை செய்யணும். தீபம் 6 மாதம் வரையிலும் எரியறது போல். அப்போ 6 மாதம் வரையிலும் எரிஞ்சால் வீட்டில் ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணுமே. ஆமாம், 6 மாதம் வரையிலும் அவங்கள நீங்கள் வணங்கி சாயந்தர பொழுதுன்னா ஒரு சூடத்தை ஏற்றி வச்சு எல்லாருமா அந்த அந்த வீட்டு உறுப்பினர்கள் எல்லாருமே மாலை பொழுது சன் செட் ஆனதுக்கப்புறம் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா அந்த அந்த அடைப்பு உள்ள இடத்துல நீங்கள் வணங்கிட்டு வந்துட்டு தண்ணியை மட்டும் காலையில் காலையில் மாற்றிட்டு 6 மாதம் அடைப்புன்னா 6 மாதம் அந்த விளக்கு எரியறது, 4 மாதம் 3 மாதம் 2 மாதம்னா அது வரையிலும் அந்த விளக்கை எரிய விடும் பொழுது உன்னதமான விஷயங்கள் உங்களோட அடுத்தடுத்து வரக்கூடிய பரம்பரைகளுக்கு நீங்கள் நன்மை செய்கிறது. இது இறந்தவங்களுக்கு நீங்கள் வெளிச்சம் கொடுக்குறீங்க. அப்படி நீங்கள் தவறிட்டீங்கன்னாலும் அது வந்து நிறைய பேர் வந்து அவங்கவங்களோட குடும்பத்துக்குன்னு இல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் அப்படின்னு சொல்லியும் ஒரு வார்த்தை சொல்லி அவங்க வந்து அந்த தர்ப்பணங்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு இறந்தவங்க அது ஏதோ மெதுவாவது அவங்க போய் சேர்ந்துருவாங்க 6 மாதம்னா 6 மாதத்தில். ஆனால் நாம் உயிரோடு இருக்கக்கூடியவங்க அவங்க நல்லபடியாக பித்ரு உலகத்துக்கு போகணும்னு சொல்லி நாம் அவங்களுக்கான விஷயங்களை, இது என்ன விஷயம் இப்போ நம்ம மேலே சொன்னது, அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சந்ததிகள் நல்லா இருக்குங்கிறது. அதை நீங்கள் சுயநலமாக கூட செய்யலாம். அப்புறம் அது உங்களுக்கே அது அந்த குடும்பத்து மேலே அந்த ஒரு பற்று உங்களுக்கே வரும், மூதாதையர்கள் மேலே சொல்கிறேன்.
பயந்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா, அதாவது நம்மளோட சந்ததி நல்லா இருக்கும்னு நினச்சி சுயநலமாக செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. அதையே வந்து இறந்தவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த கேரக்டராக இருக்க மாட்டாங்கங்கிறத நம்பி செய்யும் பொழுது நமக்கு 2 மடங்கு நன்மைகள் கிடைக்கும் இல்லையா? அதை சொல்கிறேன். மாதிரி இறந்ததுக்கப்புறம் அந்த மனுஷங்க அவ்வளவுதான்னு சில இதெல்லாம் மறந்துடுறாங்க. சில மக்கள் அதை ஃபோட்டோவை எடுத்து வைக்கிறதில்ல. கண்டிப்பாக ஃபோட்டோவை எடுத்து வச்சு நீங்கள் ஒரு சிறு பூ தினம் வச்சு உங்கள் வீட்டு பெரியவங்களை வணங்கி வாங்க. அதனால தான் நம்ம வந்து நிறைய நம்ம விசேஷங்கள் வீட்டில் பண்ணும் பொழுது முதல்ல அந்த பித்ருக்களை தான் முதல்ல வணங்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கடவுள் அப்படிங்கிறதே நமக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம வீட்டு முன்னோர்கள்ங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத நம்ம ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட ஃபோட்டோவை உங்களோட பெட்ரூமில் வைக்கிறது, கிச்சனில் வைக்கிறது, அது போல் வைக்காமல் எல்லா மக்களும் கூடுற இடம் எது? ஹால். இது போல் அந்த நிலகாலுக்கு நேர் மேலே மாட்டக்கூடாது, அவ்வளவுதான். அப்புறம் நிறைய பேர் நம்ம புழங்குற இடத்துல அந்த பெரியவங்களை சின்ன ஃபோட்டோவோ ஆணி அடிச்சோ வச்சு தினமுமே வழிபட்டுவாங்க. அது வடக்கு பார்த்து வைக்கணும், வடக்கு பார்த்து வைக்கணும், இல்லை தெற்கு பார்த்து வைக்கணும் அப்படிங்கிற 2 கான்ட்ரவர்சி இருக்குது. நீங்கள் எப்படி உங்களுக்கு 2 பக்கமுமே எதில், அதாவது கிழக்கு மேற்கு கிடையாது, வடக்கு தெற்கு, உங்களுக்கு எது மனசுக்கு சூட்டாக இருக்கோ இல்லை மாற்றி மாற்றி கூட நீங்கள் வச்சு பாருங்கள். ஒன்று, நம்ம குடும்பங்களில் இறந்து போன பெரியவர்களை வச்சு நம்ம குடும்பத்தார்கள்கிட்ட சண்டை போடக்கூடாது, அவங்கள திட்டக்கூடாது. நீ உன்னோட தாத்தா மாதிரி அப்படியே இருக்க, உனக்கு அந்த புடிவாதம் இருக்குது அப்படிங்கிறது போல், அது போலெல்லாம் சொற்கள், நெகட்டிவ் சொற்களை இறந்தவங்களை பற்றி நாம் உபயோகப்படுத்தக்கூடாது, அவங்க எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலுமே. ஏன்னா கடவுளோட ஆசி தான் அப்படின்னு நம்ம அறியாமையில் இருக்கோம். கண்டிப்பாக நம்ம குடும்பத்து முன்னோர்களோட ஆசி நமக்கு ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்க போனோம்னா உடனே சொல்கிறாங்க, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறாங்க, பூர்வ புண்ணியம் கெட்டிருக்குங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்களோட வழிபாடை நாம் இடையில் விட்டது தான். நாம் இல்லை, நம்மளுக்கு நம்ம அதை நமக்கு ஏன் அப்படி வருதுன்னா நாம் அதை ஸ்ரத்தையோட கடைப்பிடிக்கணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் நம்ம கண்ணில் காமிக்கிறது. நாம் கடைப்பிடிக்காததால் என்ன பண்ணுறோம், திருப்பி பனிஷ்மெண்ட்டோட ஏதாவது அந்த ஹோமம் பண்ணோம் இந்த ஹோமம் பண்ணோம் அப்படின்னு அது ஒரு பனிஷ்மெண்ட்டோடு செய்கிற மாதிரி இருக்குது பெரிய அளவில். அதனால் பித்ருக்களை வழிபடுறது அது சிம்பிள் வழிபாடு தானே. நாம் நம்மளை ரொம்ப நம்ம வந்து இந்த வார்த்தைகளை, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாம் ரொம்ப வந்து பேச வேண்டியதாக இருக்குது. இறந்தவர்களை வழிபடுறதுல முதல்ல உங்களுக்கு பயம் இருக்க வேண்டாம். முதல்ல இறந்தவர்கள் வழிபடுறதுல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். இப்படி தான் வழிபடணும் அப்படிங்கிற எந்த ஒரு தத்துவமும் இல்லை. உங்கள் உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அந்த 2-3 வழிமுறைகளில் நீங்கள் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இருக்கும் பொழுது அவங்க கெட்டவர்களாக இருந்தாலும் இறந்த பிறகு அந்த ஆத்மாக்கள் புண்ணிய ஆத்மாக்களாக தான் இருக்கும்.
இறப்பு அப்படின்னு வரும்போது இதை முத்தாய்ப்பாக வச்சு நம்ம முடிச்சுக்கலாம். பிறப்பும் இறப்பும் இறை சக்தியால், இந்த இயற்கையால், பிரபஞ்சத்தால் நமக்கு கொடுக்கறது. எனக்கு வாழ்க்கை சரியில்லை, எல்லாத்துக்கும் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம உயிரை நாம்பளே மாச்சிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. இது தற்கொலை அப்படிங்கிறது ஒரு மனுஷன் பண்ணிக்கிட்டான்னா அதனால் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இறந்ததுக்கப்புறம் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அதை நம்ம பேசினோம்னா நீண்ட பதிவாக போவோம். ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள்ங்கிறது உங்களுக்கு தான் ரொம்ப பெரியது அப்படிங்கிறது இல்லை, நம்மளால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த இறை சக்தி அந்த கஷ்டங்களை கொடுக்குது. இந்த கஷ்டங்கள்லேருந்து நாம் மீண்டு வந்துட்டோம்னா அடுத்த பிறப்பு நமக்கு நல்லதாகவே இருக்கும். ஏன்னா சஞ்சிதங்கிறது முற்பிறப்பு, பிராரப்தங்கிறது இந்த பிறப்பு, ஆகாமியங்கிறது அடுத்த பிறப்பு. இந்த மூன்று கடல்களுக்குள்ளே நம்ம முங்கி முங்கி எந்திரிச்சு வந்து தான் ஆகணும். அதனால் நம்ம உயிரை மாச்சிக்கிறதுக்கு நாம் அதை அறியாமையில் தான் பண்ணுறோம். அதனுடைய கஷ்டங்கள் ரொம்ப பெருசு. இறை சக்தி கொடுத்த ஆயுட்காலம் வரையிலும் அண்ணன் தண்ணி இல்லாமல் அந்த பித்ரு உலகத்தில் நாம் சுற்றிக்கிட்டு இருக்கணும். நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச அந்த வினை தானே முன்னாடி வந்து நிற்கிது. இதையும் ஒரு கை பார்ப்போம், ஜெயிச்சு வருவோங்கிற மனதிடம் ஒவ்வொரு வாழ்கிற மனுஷன்கிட்டையும் இருக்கணும். ஒரு பிறந்த குழந்தையை போலவே நம் வீட்டு முதியவர்களையும் நாம் மதிப்போம், நடத்துவோம். அவங்க நம்மளை விட்டு மறைஞ்சதுக்கப்புறமும் அவங்களுக்கான கடமைகளை ஒவ்வொருவரும் செய்வோம். நம்மளோட சந்ததிகளை ஆரோக்கியமாக கொண்டுட்டு போவோம். ஓம் நம சிவாய.